தான் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் ஆசான்கள் எல்லாருமே இருக்காங்க. கணபதி ஆசான், நாகம் பதினாறு ஆசான், மாயவேலின் சீடன் ஜானகிராமன் ஆசான் ஐயா அவர்களின் தம்பியுமாகிய கணபதி ஆசான் அவர்களுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஏன்னா இறைவனை ஒருவனை தான் வணங்கணும் அப்படின்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். சக்கரவர்த்தி ஆச்சாரியார் அவருக்கு நானும் பட்டம் கொடுப்பேன். ஏன்னா எல்லா கலையும் எனக்கு அப்படியே அறிவுரை சொல்லுதாரு, ஃபோனை சொல்லுதாரு, ஃபோனில் சொல்லி நல்லா சொல்லுதாரு, என்னென்ன தப்புகளை சொல்லுதாரு, ஆன்மீகத்தை சொல்லுதாரு. ஒவ்வொரு ஆன்மீக பழைய நூல்களிலிருந்து எல்லாத்துலேயும் திருமூலர், திருமந்திரம் எல்லாத்தையும் வந்து ஆன்மீகம் நல்ல வழிகளை எனக்கு போதிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவர் தான் எனக்கு ஆசான். அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு சீடனும் மாணவனும் ஆசிரியரோட போதனையை கேளுங்க. கே.